பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பொறுப்பானை இன்ன தன்மையென்று அறிய ஒண்ணா எம்மானை எழில் வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி திரு ஆரூரானை மறக்கலுமாமே. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரண்யனவாகி அவர் மேலாம் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையுமாகி வருவோனே. இருநில மீதில் இந்த எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருகும்பலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமமுடையோனே. சககண சேகு தகு திமி தோதி திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க அறுமுகம் வாழ்க வெற்பை கூறிசைதனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க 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 சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதி மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்று, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்று.
வாங்க ரவி.